மக்காச்சோள மாவு புட்டும் சிக்கன் கிரேவியும் என்னோடய ஸ்டைலில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்காச்சோளம் புட்டு பொடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம போட்டுடலாம். சால்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து லைட்டாக வந்து பெசரி எடுக்கலாம். ஒரு புட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இதை தான் சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல தண்ணி நிறைய விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நம்ம சோளம் வந்து வாங்கி அவிச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அதே இதுதான் புட்டு பொடி. இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக நல்லா குடிக்கும். கொஞ்சம் தண்ணி ஆயிட்டாலும் கொஞ்சம் நேரம் கழிஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பூ வந்து திரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் இந்த சிரட்டை புட்டில் தான் புட்டு அவிக்க போகிறோம். நம்ம இதில் வந்து தேங்காய் பூ போடலாம். தேங்காய் பூ ராகி மாவில் நம்ம புட்டு போட்டிருக்கோம். இதில் புட்டு நிறச்சி வச்சிடலாம். புட்டு பொடி நிறச்சாச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டுடலாம். இப்போ குக்கரில் வந்து ஆவி வந்துருச்சு. நம்ம இதை வச்சு விட்டுடலாம். வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். ஆவி வரட்டும். 10 நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆயிரும். எனக்கு நிற்கவே முடியல, அவ்வளோ மணக்குது சோள மாவு புட்டு. ஆவி வந்துருச்சு. இப்போ நம்ம புட்டை எடுத்துடலாம். எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கப கபான்னு மணக்குது. நம்ம சில்லையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து சைடிஷ்டாக வந்து நம்ம சிக்கன் கிரேவி வைக்கலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. ஒரு 3 டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ 3 பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி நீள வாக்கில் வச்சுருக்கேன், அதே போட்டுடலாம். அரை டீஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுடலாம். நம்ம லைட்டாக கிளறி விடலாம். 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதில் 1 டீஸ்பூன் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நான் அரை கிலோ சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு விடலாம். இப்போ மல்லியில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கிளறக்கும் கிளறிட்டு நம்ம வீட்டிலேயே பவுட்ரு பண்ண மசாலா வந்து 2 டீஸ்பூன் வந்து நான் இதில் போட போகிறேன்.
ஒரு டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு, கால் டீஸ்பூன் வந்து பெப்பர். மசாலா போட்டதும் உடனே தண்ணி விடாதீங்க. தண்ணி விடாத ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சுக்கிடுங்க. மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ மசாலாவை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு இந்த மாதிரி வரட்டல் மாதிரி நீங்கள் செய்கிறீங்கன்னா இதுவே போதும். மீடியமாக வச்சுட்டு ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு தெளித்து கிளறி ஒரு 10 நிமிஷம் மீடியமாக போட்டு நீங்கள் எடுத்தால் சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து புட்டுக்கு செய்கிறதுனால ஒரு கப்பு தண்ணி இதில் விட்டுருக்கேன். கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து மல்லி இலை போட்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் போட்டு பண்ணதுனால இந்த சிக்கன் கிரேவி வந்து நல்லா நம்ம சாதாரண வந்து மசாலா மல்லியெல்லாம் போடுறதோடையும் நான் எப்போவுமே வந்து மல்லி மசாலா வந்து ரோஸ்ட் பண்ணி தான் வந்து பவுட்ரு பண்ணி தான் இதில் போடுறது. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குக்கர் மூடி வச்சிடலாம். 2 விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இண்டக்ஷன் வந்து நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம மக்காச்சோள மாவு புட்டும் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சுது.
ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.